பேச வாய்ப்பளித்த என்னுடைய குருமார்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி. ஏன்னா அடுத்தவங்களை வளர வச்சு பார்க்குறது தான் ஒரு ஆனந்தம். அது வந்து நம்ம குருமார்கள் அனைவருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, உங்ககிட்ட நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் பேச போகிற தலைப்பு என்னென்னா, கோச்சார கிரகத்தை எப்படி ஜாதக பலனில் பயன்படுத்தி சொல்கிறது, அதில் கோச்சார கிரகம் அதை எப்படி ஜாதக பலனாக சொல்கிறது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். கொஞ்சம் எல்லாமே நோட் பண்ணுங்கள், ஒரு 10 நிமிஷம் தான், அதை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணுங்கள். இப்போது இன்றைக்கி ஐயா லட்சுமிதாஸ் ஐயா வந்து கோச்சார கிரகத்தை வந்து போட்டுட்ருக்காரு. இது எப்படி நம்ம ஜாதக பலனில் கொண்டு வரது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கோச்சாரம்னா என்ன? கிரகம் நகர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துலேயும் கிரகம் நகர்ந்துகிட்டே இருக்குது, சரிங்களா? இதை வந்து கோள் சாரம், அதாவது கோள் கிரகம் அப்படிங்கிறது வந்து ஒரு பாதத்துலேருந்து இன்னொரு பாதத்துக்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிறத தான் சொல்கிறோம், ரைட்டுங்களா? இதுதான். இது குரு வந்து ஒரு வருஷம், இதெல்லாம் உங்களுக்கே தெரியும், அதை நான் சொல்ல, நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ இதை வச்சு நம்ம எப்படி பலனுக்கு கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லித்தரேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, thanks. இப்போது இன்னைக்கு சந்திரன் வந்து பூர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கு, ரைட்டுங்களா? யாருக்கு? சிம்ம ராசி. சிம்ம ராசி பூர நட்சத்திரம் 4ஆம் பாதம், ரைட்டுங்களா? அங்கே கேது இருக்கார். இப்போ சந்திரன் கேதுவை நோக்கி போறார். அப்போ வந்து அந்த சிம்ம நட்சத்திரம் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் இந்த பூரம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு வந்து நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கும். சந்திரன்னா மனசு, கேதுன்னா அதில் ஒரு குழப்பம். அதுதான் இப்படி தான் நம்ம கோச்சாரத்தை கவனிக்க போகிறோம். சிம்பிளாக இதை சொல்கிறேன். இப்போ கேது வந்து சந்திரன் கூட கேது போயிட்டு இருக்கனால அம்மா கூட சண்டை வந்திருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் அம்மா கூட சண்டை வந்திருக்கும் இன்னைக்கு. அதே மாதிரி பயணம் சார்ந்த தடை ஏற்பட்டிருக்கும். இங்கே வந்து போகலாமா வேணாமா அப்படிங்கிற வந்து பயணம் சார்ந்த தடையை வந்து இன்னைக்கு கொடுத்துருப்பாரு சந்திரன். இது வந்து ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இந்த சந்திரன் இங்கேருந்து கடகத்தில் வந்து கடந்து வராரு. இந்த கடகம் வந்து உங்கள் லக்னத்துக்கு என்ன பாவகம் அதை பார்க்க.
இந்த கடகம் வந்து உங்கள் லக்னத்துக்கு என்ன பாவகம்னு பார்க்கணும். பார்த்தீங்கன்னாவே இப்போ மேச லக்னத்துக்கு அது 4ஆம் பாவகங்களா? அப்போ வந்து அம்மா சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் தான் உங்களுக்கு ஓடிட்டு இருந்திருக்கும் நேற்று ஃபுல்லாக. இல்லைன்னா வீடு வண்டி வாகனங்கள் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம். இதுவே வந்து மீன லக்னத்துக்கு அது என்ன பாவகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 5ஆம் பாவகமாக வருதா? அப்போ வந்து மீன லக்னக்காரங்க வந்து அவங்க குழந்தைங்களை பற்றி சிந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க நேத்தெல்லாம். குழந்தைங்களை பற்றி சிந்திப்பீங்க. இல்லை பூர்வீகம் சம்மந்தப்பட்ட குலதெய்வ கோயிலுக்கு போகலாமா வேணாமா அப்படின்ற யோசனைகள்லாம் வந்துட்டு இருக்கும். இந்த சந்திரன் வந்து சுக்கிரன் மேலேயும் புதன் மேலேயும் டிராவல் பண்ணி வராரு. அப்போ வந்து என்ன ஆகும்னா சுக்கிரன் புதன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை, அதீத கற்பனை எண்ணங்கள் எல்லாம் வந்து வந்திருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து கோச்சாரத்தை இப்படி யூஸ் பண்ணோம். சந்திரன் நாடின்னு இதுக்கு பேர். இதை பற்றி டீட்டெயில்ஸாக உங்களுக்கு நான் அப்புறம் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து எப்படி அந்த கிரகம் வந்து நம்ம பலன் எடுக்க யூஸ் பண்ணலாம். இந்த கோச்சாரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னாவே அந்த வரவரோட எண்ண ஓட்டங்கள் என்ன மாதிரி கேள்வி கேட்க வந்திருப்பாரு. இப்போ 5ஆம் இடத்தை சந்திரன் கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கு அப்படின்னா அவங்க குழந்தைங்களை பற்றி அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத ஈஸியாக சொல்லலாம். அங்கே வந்து 5ஆம் இடத்துல குரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குருவை வந்து அந்த சந்திரன் கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்குன்னா உங்கள் பொருளாதாரத்தை பற்றி அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து காரகத்தையும் பாவகத்தையும் இங்கே மேட்ச் பண்ணி நம்ம கோச்சாரத்தில் பலன்கள் எடுக்கணும், ஓகேங்களா? இந்த எப்படி வருது இந்த கோச்சாரம் நம்ம பலனுக்கு எப்படி வருதுங்கிறத வந்து இன்னொன்று சொல்கிற பாருங்க. இப்போ வந்து இங்கே வந்து கும்பத்தில் இப்போ ராகு போயிட்டு இருக்கார், ரைட்டுங்களா? எல்லாருக்கும் தெரியும் கும்பத்தில் ராகு போயிட்டு இருக்கார். இந்த ராகு இருந்து கும்ப வீடுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் வந்து பள்ளிப்பாளையம் நாமக்கலோட மேற்கு மாவட்டத்தை குறிக்கும். இப்போ இந்த ராகு இங்கே போயிட்டு இருக்கிறார்ல, இப்போ பள்ளிப்பாளையத்தில் என்ன நடந்துச்சு? கிட்னி திருட்டு நடந்துச்சுங்களா? இதுதான் மேட்ச் பண்ணோம், இப்படி தான் மேட்ச் பண்ணோம். இது ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு மாவட்டத்தை குறிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம வீடு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தை குறிக்கும். இப்போ அங்கே ஏதோ இஷ்யூ போயிட்டு இருக்கும், ஏன்னா கேது அங்கே போயிட்டு இருக்கிறது. ஸோ வந்து இதை வந்து நம்ம இப்படி எடுக்கணும். இது வந்து தமிழ்நாட்டு லெவலில் இப்படி எடுத்தோமா, இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் அகமதாபாத்தை குறிக்கும், குஜராத்தை. இப்போ குஜராத்தில் என்ன நடந்துச்சு? விமான விபத்து நடந்துச்சு. அது ஏன் விமான விபத்து நடந்துச்சு? இது வந்து என்ன ராசி? காற்று ராசி. காற்று ராசியில ராகு போயிட்டு இருக்கிறாரு, அங்க ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து விமான விபத்து நடந்திருக்கு. இது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொன்றையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ராகு கேது இதெல்லாம் கனெக்ட் ஆகும். இப்போ இது சனி வந்து குருவோட வீட்டில் போறாரு, அது வந்து நீர் ராசி, கடல் தத்துவம். இப்போ என்ன ஆகும்னா கடல்ல வந்து சனினா என்ன, கடல்ல வந்து கச்சா எண்ணெய் கவுரும், கப்பல் கவுரும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இதுதான் கோச்சாரம். இதில் இப்போ நம்ம ஜாதக பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வராங்க, உங்களுடைய கிளைண்ட் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, குழந்தை பாக்கியத்தை பற்றி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா? இப்போது இந்த குருவை எடுத்துக்கோங்க. குரு ஐந்தாம் மிதுன லக்னமாக வச்சுக்கோங்க. குரு வந்து இப்போ ஐந்தாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கு, ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும், என்ன அவங்க கேட்குற கேள்வி என்ன? குழந்தை பாக்கியம். குரு ஐந்தாம் இடத்தை பார்க்குது. அப்போ என்ன சொல்லணும்? கிடைக்கும்னு சொல்லணும். அவ்வளோதான், சிம்பிளான விஷயம். இதே குரு ஏழாம் இடத்தை பார்க்குது. இப்போ எனக்கு கணவன் மனைவி இடையே சண்டைங்க, ஏதாவது தீர்வு கிடைக்குமானா குரு பார்க்குறாரு. அப்போ யார்? ஒரு பெரிய மனுஷன். அதாவது உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் உங்கள் ரெண்டு குடும்பத்துலேயும் ஒரு பெரிய மனுஷனை வச்சு நீங்கள் பேசுங்க, அந்த விஷயம் சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்லணும். அவ்வளோதான். இதை தான் கோச்சாரத்தை வச்சு எப்படி சொல்கிறது. இதை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 100% ஒத்து போகும். ஏன்னா நான் வந்து எது சொன்னாலுமே வந்து நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி என் கிளைண்ட்டுக்கு சொல்லி அது நடக்கிறது தான் நான் வந்து சொல்லுவேன். எடுத்துகிட்டு வந்து எதுவும் சொல்கிறது இல்லை, உண்மையாக என்ன நடக்குதுங்கிறது தான் சொல்கிறேன். இந்த குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, ஓகேங்களா? இங்கே வந்து மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போது கன்னி லக்னத்துக்கு அது நாலாம் இடமா? இப்போ என்ன பண்ணோம்? தாய் சார்ந்த கேள்வி, அதாவது எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, இல்லை எனக்கு உடம்பு சரியில்லைங்க, எங்கள் அம்மாவுக்கு எப்படி இருக்கும் அப்படிலாம் கேட்டால் அம்மாவுக்கு நல்லா இருக்குங்க அப்படின்னு. இங்கே சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், காரக கிரகத்தை குரு பார்க்குறாரு. நம்ம வந்து என்ன சொல்லணும்? ஓகே அப்படின்னு சொல்லிடணும். உங்கள் அம்மாவுக்கு நல்லா இருக்குங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க போங்க அப்படின்னு சொல்லிடணும். குரு எந்தெந்த வீட்டை பார்க்குறாரோ, என்னென்ன பாவகத்தை பார்க்குறாரோ அது சார்ந்த கேள்விகள் உங்களுக்கு வந்துச்சுன்னா தைரியமாக சொல்லுங்கள், நல்லது சொல்லுங்கள், ஓகேங்களா? அதே மாதிரி குரு பார்க்கும் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, பாவக கிரகம். இப்போ வந்து கன்னி லக்னம் வச்சுக்கிட்டு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, குருவோட பார்வையில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து கேட்பாங்க, ஏங்க காசு வருமானம் வரணுங்க அப்படின்னா என்ன சொல்லணும்? வரும்னு சொல்லுங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்த்தா குடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும்னு சொல்லுங்க. ஒன்பதாம் அதிபதியோ இல்லை சூரியனோ பார்க்குறாரு அப்படின்னா தந்தையோட உறவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோதான், சிம்பிளாக குருவை வச்சு பலன் சொல்லிடலாம், ஓகேவா? அடுத்தது ராகுவை வச்சு பலன் சொல்கிறது எப்படின்னு சொல்கிறேன். இந்த ராகுக்கு 5 7 9, இப்போ கோச்சார ராகு கும்பத்தில் இருக்கார். 5 7 9 அந்த பாவகங்கள் தான் உங்களுடைய பிரச்சனைகளாகவே இருக்கும், புரியுதுங்களா? இப்போது கும்ப லக்னம்னு வச்சுக்கலாம். ஐந்தாம் இடத்து பிரச்சனை என்னவாக இருக்கும்? குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கும், இல்லைன்னா வந்து பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கும், குலதெய்வத்துக்கு போக முடியாத பிரச்சனையாக இருக்கும், இல்லைன்னா பூர்வீக சொத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு பாக பிரிவினை பண்ண முடியாத ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை தான் நீங்கள் இப்போ சந்திச்சுட்டு இருப்பீங்க. உங்கள் லக்னத்துக்கு நீங்கள் போட்டு பார்க்கலாம். அதாவது உங்கள் லக்னம் வந்து கும்ப லக்னமாக இருந்து 5, 5, 7, 9ஆம் இடம் சார்ந்த அந்த பாவகங்கள் சார்ந்த பிரச்சனை தான் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வேணால் இதை வந்து போட்டு பார்க்கலாம், போட்டு பார்த்து என்கிட்ட சொல்லலாம். இது வந்து கோச்சாரத்தை இப்படி யூஸ் பண்ணணும் இதெல்லாம். சரி, ஓகே. இப்போ வந்து உங்கள் லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி, மேச லக்னம்னு வச்சுக்கலாங்களே, 4ஆம் அதிபதி சந்திரன் ராகுவோட வீட்டில் இருக்கார். ஓகேங்களா? இப்போது இந்த ராகுவை சந்திரன் டச் பண்ண போயிட்டு இருக்காருன்னு வச்சுக்கலாம். ராகுவை சந்திரன் வந்து இப்போ வந்து சதய நட்சத்திரத்தில் இருக்கார், ராகு வந்து சதய நட்சத்திரத்தை தொட போறார். அப்போ என்ன சொல்லணும்னா, அவங்க வந்து கேட்டாங்கன்னா கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, வீடு மாறலாமா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், மாறலாம் அப்படின்னு சொல்லணும். எப்படின்னா சந்திரன் அந்த 4ஆம் அதிபதியை தான் ராகு டச் பண்ணிட்டு இருக்கார். ராகு வந்து இடமாற்றம், மாற்றத்துக்குரிய கிரகம். ஸோ வந்து நம்ம ஈஸியாக சொல்லலாம், சந்திரன் ராகு டச் பண்ண போகிறாரு, அப்போ வந்து இவங்க வீடு மாறினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் தாய்க்கு உடல்நிலை பாதிப்புகள் வருங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இது சரியாகுமா ஆகாதா? சரி ஆகும். அது எப்படின்னா குருவோட பார்வை கும்பத்துக்கு விழுது. ஸோ வந்து ஒரு இடமாற்றம் பண்ணுறாரு, அதன் மூலியமாக நன்மை அடைவாரானா கண்டிப்பாக அடைவார். இதுதான் வந்து கோச்சாரம். இப்போ இந்த ராகு 6ஆம் அதிபதியை டச் பண்ண போறாருன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் சொல்லணும், ஏன்னா அது நல்லபடியாக அவங்களுக்கு அமையும். இப்படி தான் கோச்சாரத்தை எடுக்கணும். சரிங்களா? இப்போது நீங்கள் கோச்சாரத்தை நல்லா கவனிச்சு பாருங்கள். இங்கே செவ்வாய் இருக்குது, இங்கே சனி இருக்குது. சனியோட பார்வை செவ்வாய்க்கு விழுந்துட்டு இருக்கு, செவ்வாயோட பார்வை சனிக்கு விழுந்துட்டு இருக்கா. இப்போது என்ன ஆகும், எல்லாருக்கும் வந்து ரத்த காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வரும். ஆனால் சனி வக்கரத்தில் இருக்கனால அது வந்து மேண்டேட்ரியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு தான். சனி வந்து வக்கரம் இல்லாமல் செவ்வாய் பார்த்துட்டு இருந்தால் ரத்த காயம் வரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், கன்னி லக்னம் எடுத்துக்கோங்க. கன்னி லக்னம் எடுத்துக்கோங்க. இப்போ செவ்வாய் லக்னத்தில் போயிட்டு இருக்காருங்களா? கன்னி லக்னத்துக்கு செவ்வாய் எத்தனாம் அதிபதி? 3 8 குறையவரா? 8ஆம் அதிபதி லக்னத்தில் போயிட்டு இருக்காரா? அவங்களுக்கு வந்து அடிபட்டு காயங்கள் ஏற்படும், இல்லைன்னா அவமானத்தை சந்திப்பாங்க. சிம்பிள். இப்படி நம்ம கோச்சாரத்தை எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். முக்கியமாக வந்து இப்போ 5ஆம் அதிபதி உங்கள் லக்னத்துக்கு 5ஆம் இடத்துலையோ 5ஆம் அதிபதி மேலேயோ ராகு போயிட்டு இருந்தால் உங்கள் குலதெய்வத்தில் இடித்து, உங்கள் குலதெய்வம் அந்த இருக்கிற இடத்த பழைய கோயிலாக இருக்கும், இடித்து இப்போ கோயில் கட்டிகிட்டு இருப்பாங்க புதுசாக. இல்லைன்னா அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்ருக்கும். இது வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து கோச்சாரம் இவ்வளோ நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அது எப்படி நம்ம பார்க்கணும், நம்ம டெய்லியுமே இதை பார்க்கணும். பார்த்தோம்னா தான் நமக்கு புரியும் என்ன நடக்குது அப்படின்னு. சரி, ஓகே. அடுத்தது
கோச்சாரத்தை கோச்சார ஜாதகத்தில் பார்க்கணுமா, ஜனன ஜாதகத்தை கோச்சாரம்?
ஓகே. இது ஜனனகால ஜாதகத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு ரோடு மாதிரி போட்டுக்கோங்க. ரோடு, ஓகேவா? கோச்சார கட்டம் வந்து அது மேலே போகிற காரு, ஓகேவா? இந்த ரோட்டு மேலே அந்த காரு எந்தெந்த கிரகத்தை போடுது, அதாவது ஜனனகால கட்டம், இது வந்து கோச்சார கட்டம், இது ரெண்டையும் பொருத்தி பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு பலன் வரும். இப்போது சந்திரன் சொல்லிட்டேன். இப்போ செவ்வாய், இங்கே செவ்வாய் இருக்காரு, ஓகேங்களா? யார்? கன்னியில். இப்போது இந்த கன்னியில் ஜன்னகால ஜாதகத்தில் ராகு யார் யாருக்கெல்லாம் இருக்காருன்னு பாருங்க. ராகு வந்து அஸ்த நட்சத்திரத்திலோ சித்திரை நட்சத்திரத்திலோ இருக்கும்போது இந்த செவ்வாய் இங்கே போகும்போது ஆல்ரெடி இங்கே சனியோட பார்வை இந்த செவ்வாய்க்கு விழுந்துட்டுருக்கு. ஸோ வந்து கண்டிப்பாக அவருக்கு வந்து ரத்த காயம் ஏற்படும். இது வந்து நான் ஒரு 2 வாரம் முன்னாடி ஜாதகம் பார்க்கும்போது இதை நான் சொன்னேன், ஓகேங்களா? அப்போ வந்து உத்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் போயிட்டு இருந்தார். அவருக்கு வந்து ராகு வந்து உத்திரை நட்சத்திரத்தில் இருந்தார். சனியோட பார்வை அங்கே வருது. இதை மேட்ச் பண்ணி அவருக்கு ரத்த காயம் ஏற்பட்டுச்சா அப்படின்னா ஆமாம் ஏற்பட்டுச்சு, கிழிஞ்சு காலில் நரம்பு கிழிஞ்சு ரத்தம் வந்துச்சுன்னு சொன்னார். இதைத்தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? இதை நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள், நல்லா வரும். அடுத்தது வந்து இப்போ உங்கள் கோச்சாரத்தில் இன்னொரு இது இருக்குது. இப்போது சனியோட பார்வை பற்றி ஏன் சொல்ல அப்படிங்கிறது. சனி வந்து 3, 7, 10 பார்வைகள் பார்ப்பார். சரி, ஒரு இடத்த சனியும் பார்க்குறார், குருவும் பார்க்குறார். இப்போ என்னங்கய்யா பலன் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும்ல. ரொம்ப சிம்பிள். சனி வந்து ஒரு தாமத கிரகம், ஓகேவா? ஏங்க உங்களுக்கு தாமதமாக இந்த பலன்கள் நல்லபடியாக நடக்குங்க அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். இதுக்கு வந்து நம்ம பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கோச்சாரத்தில் இப்போது உங்களுக்கு ஒரு கிரகம் திசாவோ புத்தியோ நடந்துட்டுருக்கு, ஓகேங்களா? அந்த திசை நடத்துகிற கிரகமோ புத்தி நடத்துகிற கிரகமோ குருவோட பார்வையில் இருந்தால் அந்த பர்டிகுலர் டைமிங், அதாவது அந்த ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தீமைகள் நடக்காது. அதை வந்து நீங்கள் அடித்து சொல்லலாம், நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரெண்டாவது வந்து கோச்சாரத்தில் குருவோட பார்வை சந்திரனுக்கோ லக்னத்துக்கோ விழும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும். அதாவது இப்போ எனக்கு ஒரு மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும்னு வச்சுக்கலாமே, கல்யாணமோ இல்லை ஒரு வீடு கட்டி கிரகப்பிரவேசமோ இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது வந்து கோச்சாரத்தை. அடுத்தது வந்து இது புத்தி பற்றி சொல்லியாச்சு. இப்போது ஷேர் மார்க்கெட், அது வந்து இந்த கோச்சாரத்தின் அடிப்படையில் தான் இறங்குது. ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே நுழையணும்னா நமக்கு வந்து சந்திரன், புதன், சனி 5ஆம் அதிபதி, 5ஆம் இடம். ஏன்னா 5ஆம் இடங்கிறது ஆழ்மனது, அதிர்ஷ்டம். இதெல்லாம் நல்லா இருந்தால் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போயிடலாம், சரிங்களா? சரி, நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் ஜெயிக்கணும்னா புதன் நல்ல நிலையில் இருக்கணும். அதை வந்து சந்திரன் பார்க்கணும். ஏன்னா சந்திரனுங்கிறது எண்ணம், புதன்கிறது புத்தி. புத்தியை வச்சு நீங்கள் அந்த ஷேர் மார்க்கெட்டில் ஏறப்போதா இறங்க போதாங்கிறத கண்டுபிடிக்க போகிற விஷயந்தான் இது. 5ஆம் இடம் அதிர்ஷ்டம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் காசு வரும். இதை வந்து கால்குலேட் பண்ண. சரி, இது எதுக்கு நம்ம இப்போ சொல்கிறோம்? இதுக்கு கோச்சாரத்துக்கு பங்கு இருக்குது. அதாவது இப்போ வந்து குரு வந்து உச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்குங்க, ரைட்டுங்களா? குரு வந்து கடகத்தை நோக்கி போகுது. இப்போது தங்கம் பூமியில் கிடைக்கிறது வந்து அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ நியூஸ் பார்த்தீங்கன்னா 2-3 வாரத்துக்கு முன்னாடி உகாண்டாவில் தங்க வயல் ஒன்று கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அந்த நியூஸ் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது பூமியில் அதிகமாக தங்கம் கிடைக்க போகுது. ஏன் அப்படின்னா குரு பூமிக்கு அருகில் வருது, உச்சமாக இருக்குது. அதனால தங்க பொருளோட தங்க மெட்டீரியல் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். அப்போ அதிகமாக கிடைக்கும் போது தங்கத்தோட விலை குறையும், ரைட்டுங்களா? இதுதான் கான்செப்ட். இப்போது இங்கே குரு வந்து கடகத்தை போயிட்டு இருக்கனால இப்போ தங்கத்தோட அந்த மெட்டீரியல் மெட்டல் வந்து பூமியில் அதிகமாக கிடைக்க போகுது. அப்போ தங்க விலை கம்மியாகும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். ரெண்டாவது குரு வந்து ராகுவோட சாரத்தில் திருவாதிரையில் போயிட்டு இருந்தனால தான் தங்கத்தின் விலை அதிகமாகிடுச்சு. இப்போ புனர்பூசத்துக்கு வந்துடுச்சு. அப்போ இனிமேல் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது பூமியில் தங்கம் அதிகமாக கிடைக்கும், அதனால் பொருளோட இது வந்து அதிகமாக இருக்கனால மதிப்பு வந்து கம்மியாக இருக்கும். இது சப்ளை அண்ட் டிமாண்ட். இது வந்து சரி, ஓகே. இப்போ வந்து சுக்கிரன் வந்து நீச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்கு, ரைட்டுங்க. அப்போ வந்து வெள்ளியோட விலை அதிகரிக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து பூமியில் கிடைக்கிறது கம்மியாயிரும், அதாவது வெள்ளி அப்போ வந்து அதிகரிக்கும். இப்படி வந்து நம்ம கோச்சாரத்தை வந்து மேட்ச் பண்ணலாம். இதே வந்து இப்போ குரூட் இது கச்சா எண்ணெய் சொல்கிறேன் இல்லையா, கச்சா எண்ணெய் இப்போ வந்து சனி இங்கே இருக்குது. இங்கே போகும்போது என்னாகும், கச்சா எண்ணெய் வந்து பூமியில் கிடைக்கிறது கம்மியாயிரும். அப்போ அதோட டிமாண்ட் அதிகமாகி அது விலை ஏறும். இவ்வளோ தான் சிம்பிளாக வந்து கோச்சாரத்தை இப்படி நம்ம யூஸ் பண்ணலாம். இன்னும் நிறையா இருக்குது, ஆனால் வந்து போதும், நேரம் கருதி. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு டவுட் இருந்தால் கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரெண்டாவது ஐயா வந்து 6, 8, 12ஆம் பாவகத்தை பற்றி பேசினார், ரொம்ப அழகாக பேசுனீங்க ஐயா. இதில் வந்து எனக்கு ரொம்ப நாளாக இந்த 6, 8, 12ஆம் பாவகம் ஏன் மற்ற பாவகம்லாம் நன்மை செய்யுது, 6, 8, 12ஆம் பாவகம் மட்டும் ஏன் நன்மை செய்யலை அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு வந்து என்னென்னா, இந்த லக்னம் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் இந்த கட்டத்தை வந்து இப்படி பார்க்கக்கூடாது, ரவுண்டாக தான் பார்க்கணும். புரியுதுங்களா? ரவுண்டாக பார்க்கணும் டிகிரி. இந்த பர்டிகுலராக 6, 8, 12ஆம் இடத்தோட அந்த பாவங்கள் வந்து லக்னத்தோட தொடர்பில் இருக்காது. அதுதான் காரணம். அதுதான் மறைவு ஸ்தானன்ற. லக்னத்துக்கும் அந்த 6, 8, 12ஆம் வீட்டுக்கும் இருக்கிற பாகைகள் வந்து லக்னத்தோட தொடர்பில் இருக்காது. அப்போது அந்த லக்னத்தோட தொடர்பு இல்லாத கிரகம் எப்படி உங்களுக்கு வந்து நன்மை கொடுக்கும்? உங்களுக்கு ஒரு கிரகம் நன்மை செய்யணும்னா நீங்கள் லக்னத்தோடையும் தொடர்பு, லக்னாதிபதியோட தொடர்பில் இருந்தால் தான் நன்மை செய்யும். ஏன் திரிகோணம் நன்மை செய்யுதுன்றாங்க, கேந்திரம் நன்மை செய்யுதுன்றாங்க? ஏன்னா 4, 7, 10 கேந்திரம், அது வந்து லக்னத்தோட தொடர்பு இருக்கும். 5, 9 லக்னத்தோட தொடர்பில் இருக்கும். 6, 8, 12 மட்டும்தான் தொடர்பில் இருக்காது. அதனால தான் அது வந்து மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லிட்டு அதோட பலன்கள் நமக்கு கிடைக்காது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க, ரைட்டுங்களா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் உச்சமாகுது, ஆட்சி பெறுது அப்படின்னா அதோட பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் வந்து டவுட்டு கிடையாது. ஏன்னா அங்கே ஒரு லைட்டு போட்ட மாதிரி இருட்டாக இருக்குது, அந்த வீட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் நீங்கள் ஒரு அந்த வீட்டுக்குள்ளே ஒரு லைட்டு போட்டுறீங்க, அப்போ என்ன ஆகும்? அந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு நமக்கு புரியுமா? அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அங்கே வீட்டில் என்ன நடக்குதுன்னு அந்த லக்னம் வந்து கிரகணிச்சுக்கும். அதனால் அதோட பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ஒரு உச்சம் பெற்ற கிரகமோ ஒரு ஆட்சி பெற்ற கிரகமோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதோட பாவகம் காரகத்துவத்தை உங்களுக்கு கொடுத்தே தீரும். திரிக்கு கொண்டு வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் எந்த ஆட்சி பெற்ற கிரகமோ உச்சம் பெற்ற கிரகமோ நல்ல நிலையில் இருந்தாலும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒன்று. அப்புறம் வந்து ராகு கேதுவுக்கு வந்து பலன் எடுக்க தெரிஞ்சால் ஒரு பெரிய ஜோதிடர் ஆயிடலாம். அதான் ஐயாவும் சொன்னார். என்னுடைய அனுபவத்தில் நான் ஒன்று சொல்கிறேன், இது நான் பார்த்தது தான். இப்போது ராகுக்கு ஒரு ராகு திசை நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமாங்கிறத ஈஸியாக ரெண்டு இதில் கண்டுபிடிக்கலாம். இது வந்து நீங்கள் கேதுக்கு எடுத்துக்கலாம், ராகுக்கு எடுத்துக்கலாம். ராகு நின்ற வீட்டின் அதிபதி, ஓகேவா? ராகு நின்ற நட்சத்திர காலின் அதிபதி எங்கே இருக்கான்னு பாருங்க. அதை வச்சு ராகு நன்மை செய்யுமா தீமை செய்யுமாங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அது வந்து இப்போது ராகுக்கு வீடு கொடுத்தவனும் ராகுக்கு கால் கொடுத்தவனும் 6 8 இருந்தால் ராகு திசை பெருசாக நன்மை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு உதாரணம், இப்போ வந்து ராகுக்கு வீடு கொடுத்தவர் இப்போ சனின்னு வச்சுக்கலாம். இதில் வந்து செவ்வாய் வந்து கால் கொடுத்தவராக வச்சுக்கலாம், ஓகேங்களா? இப்போது சனியும் செவ்வாயும் 6 8 இருந்துச்சுன்னா அந்த திசை வந்து பெருசாக நன்மைகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த சஷ்டாஷ்டகத்தை வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணலாம். முக்கியமாக வந்து இப்போது நீ எந்த கிரகம் திசை நடத்தினாலும் சரி புத்தி நடத்தினாலும் சரி, திசை நடத்துகிற கிரகத்துக்கு புத்தி நடத்துகிற கிரகம் 6 8 இருந்துச்சுன்னா அந்த திசா அந்த புத்தி சமயத்தில் அந்த கிரகம் நன்மைகள் செய்யாது. இது வந்து அனுபவபூர்வமாக எல்லாருக்குமே தெரியும். இதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அடுத்தது அதாவது பரிவர்த்தனை பற்றி சொல்லலான்னு அது ஒரு டவுட்டு எனக்கு. ஜாதகம் பார்க்கும்போது வந்து பரிவர்த்தனைனா என்னடா அப்படின்ட்டு அதை பற்றி கொஞ்சம் விளக்க சொல்கிறேன். ஒரு 2 கிரகம் உங்களுக்கு பரிவர்த்தனை ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது குரு புதன் அப்படின்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? இப்போது குருவும் புதனும் பரிவர்த்தனை இருக்குது. அது வந்து ஒரு இப்போ புதன் வந்து அங்கே வந்து நீச்சம் அடைஞ்சிருவார். அதுவே பரிவர்த்தனையில் வரும்போது ஆட்சி பெற்ற இதுக்கு சமமாயிருவார். குரு வந்து ஆட்சி பெற்ற சமயம். சரி, இது எல்லாருக்கும் தெரியுமே. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கிரகத்தோட பார்வைகள் வந்து நம்ம மாற்ற முடியாது. நீங்கள் புதனை வந்து இங்கிருந்து தான் பார்வைகள் பார்க்கணும், குருவை இங்கிருந்து தான் பார்வைகள் பார்க்கணும். பரிவர்த்தனையெல்லாம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குருவை தூக்கிட்டு போய் அங்கே வச்சு பார்வை பலன்களை பார்க்க முடியாது. இது எனக்கு ரொம்ப நாளாக இருந்த டவுட்டு, நேற்று கிளியர் ஆயிடுச்சு, நான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டு இருக்கேன். அதே மாதிரி வக்கரம் பெற்ற கிரகம் பரிவர்த்தனையில் ஆட்சி, அதாவது வக்கர நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி அஸ்தகம் பெற்ற கிரகமும் பரிவர்த்தனையில் உங்களுக்கு ஒரு நல்ல நிலையை கொடுக்கும். இது எல்லாமே வந்து இதில் இருக்குது. பரிவர்த்தனையில் பரிவர்த்தனை, மகா பரிவர்த்தனை, சைத்தன்ய பரிவர்த்தனைன்னு இருக்குது. அது வந்து ரொம்ப டீப்பாக உள்ளே போவேன்னா அதாவது ஒன்றாம் அதிபதி ஒன்றாம் அதிபதி 4 7 கேந்திர அதிபதிக்குள்ள பரிவர்த்தனை பெற்றுனா நல்ல விஷயம். ஒன்றாம் அதிபதி 5 9 கூட பரிவர்த்தனை பெற்றாலும் நல்ல விஷயம். ஆனால் வந்து ஆறாம் அதிபதி ஒன்றாம் அதிபதி பரிவர்த்தனை இது பெறக்கூடாது. இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அதுதான் சொல்ல வந்தேன். அவ்வளோதான். நான் நிறையா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பேச வாய்ப்பளித்த குருமார்கள் அனைவருக்கும் நன்றி.